நமஸ்தே நான் நம்ம அல்மடிய புருஷோத்தம புரந்தரதாசர ரச்சனை ஒன்று கீதே வெங்கடாச்சல நிலையம் பத்தி கீதை வெங்கடாச்சல நீலயம் வைக்குண்டபுரபாசம் வெங்கடாச்சல நீலயம் வைக்குண்டபுரபாசம் பங்கஜேற்றம் పరమ పవిత్రం శంఖచ్రధరచిన్మయటాచలం వినుతం అగణిత గుణనామం అంబుజోోద్భవ వినుతం ಅಗಣಿತ ಗುಣನಾಮ ತುಂಬುರುನಾರದ ಗಾನವಿಲೋಲಂ ಗಾನ ವಿಲೋಲ ತುಂಬುರು ನಾರದ ಗಾನ ವಿಲೋಲ ಅಂಬುದಿ ಶಯನ வைக்குண்டே பரமவிம் சங்கச்சிரதரச்சிமயம் வெங்கடாச்சலையம் வைக்குண்டபுரம் வாய்பாண்ட ப்ஷம் கௌரவம

வைக்குண்டேற்றம் பரமவிம் சங்கச்சக்கதர்ச்சிமயம் வெங்கடாச்சல நிலையம் வைக்குண்டபுரபாசம் சகலவேதவிச்சாரீவதிக்க சேத விச்சாரம் சர்வீவதிக்கம் மகர கண்டல மதனோபம் மக்கள மதனோபாலம் பத்த போஷ் புரந்தரவிட்டம் பத்த போஷ் పురందర విఠలం వెంకటాచల నిలయం వైకుంఠపురపాసం వెంకటాచల నిలయం వైకుంఠపురపాసం పంకజనేత్రం పరమ పవిత్రం పంకజనేత్రం పరమ పవిత్రం శంకచక్రధర చిన్మయ రూపం రూపటాచల నిలయం వైకుంఠపురపా వైకుంఠపురపా వైకుంఠపురపాసం